பாருங்க, ரூப் பைப் போடக்குள்ள நல்ல ஒரு கம்பெனி பைப்பா வாங்கி போடணும்னு தான் எலக்ட்ரீஷியனோட ஆசையா இருக்கும். நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிங்க, எல்லா வீட்டுக்காரங்களையும் நான் சொல்ல, ஒரு சில வீட்டுக்காரங்க மட்டும்தான் இந்த தப்பை செய்யறாங்க. நாங்க ஒரு கம்பெனி பைப்பை சொன்னா அவங்க ஒரு கம்பெனி பைப்பை வாங்கி வந்து கொடுத்துட்றாங்க. இதனால என்ன ஆகும்னா ஜல்லி போடக்குள்ள பைப்பு நசுங்கி உள்ள சிமெண்ட் எல்லாம் இறங்கிடுங்க, செப்டிக் ஆகி ஃபிட்டிங் ஆயிடும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் தள்ளி ஒயர் இழுக்கக்குள்ள சீலிங்ல அங்கங்க பிட்டு பிட்டா உடைச்சு ஒயர் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க தாங்க டச் அப் பார்க்கணும். இந்த மாதிரி பைப்பு பிளாக் ஆயிடுச்சுன்னா ஒயர் இழுக்கக்குள்ள எல்லா எலக்ட்ரிஷியனுமே டென்ஷன் ஆக தான் செய்வாங்க. அந்த கோவத்தெல்லாம் குறைச்சின்னு நாங்க வேலையை முடிச்சு தாங்க கொடுக்குறோம். லோ குவாலிட்டியில electrical ரூப் பைப்பை கொடுத்துட்டு பினோலக்ஸ் கம்பெனி பேரையே கெடுத்துட்டாங்க. எலக்ட்ரிஷியன் நண்பர்களுக்கு எல்லாம் தெரியும் பினோலக்ஸ் கம்பெனில electrical ரூப் பைப்பு குவாலிட்டி மூணு நாலு இருக்குன்னு. இதை ஏன் நான் சொல்றேன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க. பினோலக்ஸ் கம்பெனில தான் உங்க வீட்டுக்கு பைப் போடணும்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை செக் பண்ணிட்டு வாங்குங்க. நான் பேசணும்னு நினைச்சேன்னா பினோலக்ஸ் plumbing பைப்பை பத்தியும் சொல்லலாம். நான் அடுத்த வீடியோல சொல்றேன். எலக்ட்ரிஷியன் நண்பர்கள் பினோலக்ஸ் பைப்பை பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வீட்டுக்காரங்க செலவாகினாலும் பரவாயில்ல, குவாலிட்டி நல்லா இருக்கணும், பைப்பெல்லாம் செக் பண்ணி தான் வாங்குறாங்க. பழுப்பு மட்டும் இல்ல, எல்லா பொருளுமே செக் பண்ணி தான் வாங்கி தராங்க. ஒரு சில வீட்டுக்காரங்க நம்ம செலவை குறைச்சி தான் பொருளை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்க. நான் thirukovilur எலக்ட்ரீசியன். அடுத்த வீடியோல பாருங்க.